தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை என்ன ஜோதிடரா என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் கேள்வி எழுப்பியுள்ளார். திண்டுக்கல் மக்களவை தொகுதியில் அதிமுக கூட்டணியில் போட்டியிடும் எஸ்டிபிஐ கட்சி தலைவர் நெல்லை முபாரக் பழனி சட்டமன்ற தொகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அவருக்கு ஆதரவாக முன்னாள் அமைச்சர்கள் திண்டுக்கல் சீனிவாசன், நத்தம் விஸ்வநாதன் ஆகியோரும் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய திண்டுக்கல் சீனிவாசன், எடப்பாடி பழனிசாமிதான் அதிமுகவின் நிரந்தர பொதுச் செயலாளர் என தெரிவித்தார்.
என்ன ஜூன் 4க்கு பின்னால என்ன வருங்கிறாரு?
அதிமுகவோட தலைமை மாறும், டிடிவி தினகரன் இப்ப அதிமுக தலைமை பொறுப்பேற்பாருன்னு அண்ணாமலை சொல்லியிருக்காங்க.
தமிழ்நாட்டின் மிகப்பெரிய ஜோதிடம் இது. ஏற்கனவே ஓபிஎஸ் அவர்கள் என்னென்ன செய்யணுமோ அத்தனை செஞ்சு நீதிமன்றங்களிலும் சென்று நீதிமன்றத்திலும் உச்ச நீதிமன்றத்திலும் தேர்தல் கமிஷன் அத்தனையுமே நிரந்தர பொதுச் செயலாளர் மாண்புமிகு எடப்பாடியார் என்று சொல்லிவிட்டார். தேர்தல் ரிசல்ட் வரும்போது அங்க பிஜேபிக்கு என்ன நடக்குங்கிறது எனக்கு தெரியும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.